அன்பான ஜோதிட அபிமான்களே, வாஸ்து பிரியர்களே, பொதுவாக நமக்கு அமைந்துள்ள வீடு சின்ன வீடானாலும் நம்முடைய வீட்டை சுற்றி நாலு புறமும் வானளாவிய கட்டடங்கள் வந்துவிட்டால் நிச்சயமாக நம்முடைய வீட்டினுடைய அநேக கெடுதலான சக்திகள் அஷ்ட தெற்கிலிருந்தும் நம் வீட்டிற்குள் அமைந்து கொடும். ஆகவே அதற்கு நீங்கள் சிறிய பரிகாரம் செய்தாக வேண்டும். அப்படிப்பட்ட அமைப்புள்ள சின்ன வீடு சுற்றி பெரிய வீடுகள் வந்துவிட்டால் நாம் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறாது, பண வசதி வராது, சுபகாரியங்கள் நடக்காது, நம் வேலைவாய்ப்பு போன்ற பல கஷ்டங்களை அந்த வாஸ்து ரீதியாக அஷ்ட தீக்கத்திலிருந்து நம்மை வந்து தாக்கும். அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், மொட்டை மாடி இருந்தால் ஒரு வெள்ளிக்கிழமை அந்த மொட்டை மாடியின் நடு மையத்தில் ஒரு புது செங்கல் வாங்கி வையுங்கள். அதில் மஞ்சள் குங்குமம் பூசி 4 மூலையிலும் 4 எலுமிச்சம்பழம் வைக்க வேண்டும். அதன் மின் செங்கலின் மேல் 4 மாதுளம்பழம், 4 மைடப்பி, வெத்தலை பாக்கு பழம் இதையெல்லாம் வைத்து கிழக்கு நோக்கி கும்பிட வேண்டும். ஆண்டவா, இந்த வீட்டில் வந்து நான் கிட்டத்தட்ட பல வருஷங்கள் ஆகிறது, நிறைய அமானு சக்தியால் இந்த வீடு களை இழந்து விட்டதால் இதில் இருந்த கஷ்டங்களை போக்க வேண்டும் என்று மனதார வேண்டுதல் வேண்டிக் கொண்டு கிழக்கு நோக்கி நின்று வணங்க வேண்டும். அதாவது உங்களுடைய குல தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் அல்லது பெருமாள், சிவன் அல்லது அம்மனை வணங்கினால் கூட அவங்கள் வேண்டியது செய்வார்கள். அதை செய்து பூஜை முடித்த பிறகு அங்கு இருக்கப்படும் செங்கல் யாவற்றையும் எடுத்து ஒரு பையில் போட்டு நீர்நிலையில் கொண்டு போட்டுவிட்டால் அந்த வீட்டில் உள்ள கெடுதல் போய்விடும். அதே போல் 4 மைடப்பி, அதாவது ஐடெக்ஸ் போன்ற மைடப்பி இருந்தால் அது வீட்டுக்கு வெளியே வந்து 4 திசையில் கிழக்கு, மேற்கு, தெற்கு என வீசி எறிந்து விட்டால் கூட அந்த வீட்டில் உள்ள கெடுதல் போகும். அது மட்டுமல்ல, வீட்டு வாசலில் ஒரு சின்ன மண்குடுவியில் கொஞ்சம் தேனை கட்டி தொங்க விடுங்கள். 9 நாள் தொங்கிய பிறகு அதை எடுத்து அப்படியே தூக்கி குப்பை தொட்டிலையோ ரோடிலே போட்டு விட்டால் கிரக ரீதியாக இந்த தேன் வந்து, அதாவது கருத்த பூ, சிவத்த பூ, எல்லா பூக்களிலேருந்து எடுக்கிறதுனா இந்த ராகு தோஷம் இருந்தால் கூட, கெடுதல் இருந்தால் கூட அத்தனையும் இந்த தேனுள் சின்ன மண்குடுவையில் போய்விடும். அதை தூக்கி விசிறி அடித்து விடுங்கள். அதுபோக சின்ன வீடு இருந்தால் அதற்கு செடிகள் வளர்க்கலாம். அதற்கும் ஆன உபயங்களை சொல்கிறேன், செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.
அன்பான வாஸ்து அபிமானிகளே, உங்களுடைய வீடு சின்னதாகவும் சுற்றுச்சூழ வானளாவிய பல கட்டடங்கள் உயரமாக இருந்தால் கூட அதனுடைய வாஸ்து குறையினால் பலவித கெடுதல்கள் நம்மை வந்து அடைவதை பாருங்கள். இந்த வீட்டை பாருங்கள், சுற்றிலும் நாலாபுறமும் உயரமான கட்டடங்கள் இருந்தால் கூட இது சின்ன வீடாக இருப்பதால் இதில் பலவித முன்னேற்ற தடைகள் ஏற்படும். ஆகவே இதற்கான பரிகாரம் என்னவென்றால் நல்ல செடிகளை வளர்ப்பதுதான் நல்லது. அது எவ்வாறு என்று சொல்கிறேன் பாருங்கள்.